நம்ம தமிழ் சினிமால நடக்கிற நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் இவரோட ஆதரவு கண்டிப்பா அந்த இடத்துல இருக்கும் தமிழ் சினிமாவோட நலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே குறிக்கோளா வச்சு வாழ்ந்துட்டு இருக்க அதையும் ஒரு வருஷம் இல்ல ஐம்பது வருஷம் சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்றது சும்மா விஷயம் கிடையாது அது வந்து தொட்டிருக்காரு அது மட்டும் இல்லாம இவரோட மேடை பேச்சுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அதல நானும் ஒன்னு அதே மாதிரி இந்த மேடையும் வந்து கல கலபாக ஆக்கிறதுக்காக தத்தோ ராதா ரவி அவர்களை சில வார்த்தைகள் அன்போடு பேச அழைக்கிறேன். இங்கே கூடி என் குடும்பத்தை சேர்ந்தவங்க மற்ற계ல சகோதரர்களே அனைவருக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபர்ஸ் மேலும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்திற்கும் எங்களெல்லாம் படத்தில் போட்டு அழகு பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள் மேலும் உள்ள அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் பாடகர் பிரசன்னா தான் பிரசன்னர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களுக்கு ஒரு அரவிந்த்ராஜ் வந்திருக்காரு அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறியிரு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை இதான் எனக்கு எழுபத்தி ஒரு ஆகுது ஒரு பத்து வருஷத்துக்குன்னா எனக்கு அவ்வளோ தெரிஞ்சுருக்காது இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் என் மெட்ராஸ் நான் ஸ்வெட்டர் போட்டுட்டு சுற்றுறேன் எனக்கே புரியல என்னடான்னு பார்த்தா ரொம்ப குளிருது குளிருது எனக்கு பார்த்தா ஃபீவர் எனக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு என் சாமி கூப்பிட்ட பிள்ளை எப்படிப்பா போகிறது அப்படின்னு யோசனை பண்ணேன் இருந்தாலும் சரி நீயே வண்டி அவன் தலையில் கட்டி விட்டேன் அதுக்கும் அடைச்சிட்டான் வண்டியை வேறு என்னோடய வந்தே அவனும் போல இருக்க இப்போ சரின்னு வந்துட்டேன் பட்டு ஐ நோ இஸ் எ வெரி குட் மியூசிக் டைரக்டர் ஏன்னா அதில் அந்த கடைசி தொட்டால் அந்த பாட்டு விவருக்கு பாடியிருக்கார் பிரசன்ன பாடியிருக்கார் அதில் நானும் ஸ்ரீஜா அவர்களும் நடித்திருக்கிறோம் இவர் சொன்னங்கள்ல இந்த கதாநாயகன் கதாநாயகன் இதை சொல்லாதீங்கடான்னு பல தடவை சொல்லிட்டேன் ஏன்னா என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லதீங்க ஏன்னா நாங்கள் கதாநாயகன்லாம் பண்ணியிருக்கோம் நாளைக்கு விட பண்ணியிருக்கோம் அதுக்கு அதெல்லாம் காலங்கள் போயிடுச்சு முப்பது வருஷம் ஆயிடுச்சு இப்போ போய் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒருவேளை பார்க்குறவங்க ஓகே இவர் கதாநாயகன் தான் செய்வார்பினர் இதுக்கு வரப்பட்ட வேறு பொண்ணு கூப்பிட விட்டாங்கன்னா ரொம்ப போயிடுவார் அதுக்காக சொல்கிறேன் மேலும் பாட்டை காமிச்சாரி ஒரு பாடலுக்கு இவ்வளோ தூரம் யாரும் ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வெளியீட்டு விழா அதற்கு நண்பர்கள் பத்திரிக்கைக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி செய்கிறதுன்றது நான் வாழ்க்கையில் முதல் தடவை பார்க்குறேன் எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் இருக்கு சினிமாவில் ஃபிஃப்டி இயர்ஸை நான் பார்த்ததே இல்லை எனக்கு புரியல என்னை கூப்பிடும்போது கூட என்ன நான் எதுக்குடா கூப்பிட்றேன் கேட்ட அவரோட கடைசி தோட்டாக்காக கூப்பிட்றானா கேசரி அது முதலே பண்ணிட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அதில் வந்து ஒரு பாட்டுக்கு வந்து பார்க்கணும் ஆச்சரியமாக இருக்கு ஏன்னா அவங்க கூப்பிதான் நல்ல மியூசிக் டைரக்டர் அவங்க ஃபேமிலியை பாருங்கள் எல்லோரும் அவங்க சிஸ்டர் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்றது உண்மையிலேயே பெரிய விஷயம் எல்லாருக்கும் இப்போ கூட நான் அரவிந்த்ராஜோட பேச சொல்லிகிட்டு சொல்லிட்டு இருந்தேன் என் வீட்டில் இருந்தாலும் நவர மாட்டுறாங்க கூப்பிட்டா வரவே மாட்டுறாங்க ஆனால் இவங்க முன்னாடி நின்று ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லையும் பார்த்துருக்கேன் கிடைக்க அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமாக பண்ணக்கூடிய அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர் அவர் கண் வேற பெருசு பெருசாக இருக்கா அதில் வேறு அப்படியே குடிஞ்சு பார்ப்பாங்க வேறு பயமாக இருக்கும் ஏன்னா எதுக்கு பார்க்குறாங்க ரெண்டு நாள் அதிகமாக வேணுமா இப்படி இல்லைன்னா இப்படியே ஓடிட்டு போயிடுறான்னு சொல்கிறான் ஏன்னா அஞ்சு நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சிடுவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சுவேன் எல்லாம் தெரிஞ்சுவேன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஜாக் ஆஃப் ட்ரேட்ஸ் அண்ட் மாஸ்டர் ஆஃப் நன் சொல்லுவாங்க இவங்க வந்து எல்லாத்துக்குமே மாஸ்டர் தான் எல்லாத்துலேயுமே மாஸ்டர் தான் வெரி நைஸ் அவருக்கு நான் உண்மையை பாராட்டுறேன் புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அவரே முதல்ல புது ஆள் மாறிட்டாங்க சினிமாவில் இருந்தாலும் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸு நல்ல டேக்கிங்ஸு வட்டியை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா வேறு எங்கேயுமே சொல்லி நான் கேள்வி கூட பட்டத்தில் இதை பற்றியும் சொல்ல மாட்டாங்க எல்லோருக்கும் கடை கடைநிலைத் தொழில் ஆள் வரைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ராஜேஷ் அவருக்கு இந்த படுத்த படம் கூட சொன்னான் அவன் நான் பின்னாடி தேடுறேன் டைரெக்டர் உட்காந்துருக்கான் தேடுறேன் தேடுறேன் கிடைக்கல நான் மட்டும் என் பின்னாடி உட்காந்துருக்கான் இங்கே இவன் ஓண்டுப்ப அவன் ஒரு கதை சொல்கிறான் என்கிட்ட ரெண்டு கதை சொன்னான் ஒரு கதை நல்லா இருக்குப்பான்னு சொன்னான் இல்லை நான் நீங்கள் தான் நடிக்கிறீங்க அதில் சொல்லிட்டான் ஆடப்பா இப்போ சொல்லியிருந்தேன் சொல்லியிருக்க மாட்டேன் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஏன்னா திறமை எங்கே இருக்கோ தேடி பிடிக்கிறான் சாமிடாத மற்ற விஷயங்கள்லாம் விடுங்க திறமை இருப்பது வந்து வரணும் இல்லை சினிமாவுக்கு நம்ம பொண்ணோலாம் வரணும் சின்ன பசங்க எல்லோரும் வரணும் இந்த பிள்ளைகளில் ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க ஒருத்தனையும் தெரியாது யாருக்கும் தான் எடிட்ரு ஒருத்தன் வந்துக்கு டைரக்டரு அப்படி இப்படி இருக்குது அங்கே ஒரு டீம் அருமையான டீம் இது அது பாராட்டுக்குரிய டீம் நானும் அவங்களோட போது யாருக்குமே எந்த தொந்தரவு கொடுக்க மாட்டேன் ஏன்னா நான்லாம் தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்தோம் ரொம்ப கஷ்டம் தான் கொடுக்கறதில்லை அந்த கவனம் உட்காந்துருக்குறது அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ போகிறது ஆனால் அவங்களுக்கும் அது மாதிரி தெரியும் இவர் ஏன்னா கொடைக்கானலில் ஏழு மணிக்கு போய் நிற்பேன் ஷார்ட்டில் அது ஒரு வியாதி நமக்கு அதனால் ஏழு மணிக்கு நின்றம்னால் கரெக்டாக சாய்ந்தரம் அஞ்சு மணிக்கே அஞ்சு காலக்குள்ளே விட்டுவாங்க என்ன தொல்லை கிடையாது ஆனால் என்ன எனக்கு பிடிக்கலன்னா நாலு நாள் கேட்பாங்க ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க மெட்ராஸ் போயிருக்குன்னு சொல்லுவாங்க எங்கடா இருக்கு மெட்ராஸ் என்ன இருக்குடா கொடைக்கானல் என்னடா பேசுறீங்க அது மாதிரி அவன் வர்க்க ஹாலிக்கு சாமிநாதன் திடீர்னு பார்த்தா அவனே ஆக்ட் பண்ணுறான் அதில் எல்லா விதமான டேலண்ட்டும் உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து அவங்களோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன சின்ன வயசு சின்ன பயமாயி ஆகிட்டு எழுபத்தி ஒரு வயசு தெரியாத அளவில் இருக்கிற ஏன்னா இவங்களோட சேர்ந்ததுனால இந்த படம் இந்த பாட்டு சொல்கிறீங்க பாட்டு நல்லா வரணும் கடைசி தொட்ட படம் நல்லா வந்திருக்கு நான் பார்த்தேன் படத்தை அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்திருக்கான் அதுக்காக சாப்பாடுலாம் போடாமலாம் இல்லை எவ்வளோ பெரிய கம்பெனியில் சோரிய பட மாட்டான் ஆனால் நல்லா எங்களெல்லாம் கவனித்து கொடைக்க நல்ல கொடைக்கானலாகட்டும் பாண்டிச்சேரியாகட்டும் எனிவேர் யூ நேம் இட் எல்லா இடத்துலையுமே நல்ல பெருமையாக செஞ்சிட்ருப்பேன் அதுக்கு என்ன ஏன் கூப்பிட்டான்றதுக்கு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கும் பாட்டுக்கு ரொம்ப தூரம் எங்கள் குடும்பத்துக்கு எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்ருக்கா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்திருக்கிறார் அந்த மரியாதையை அதற்காக நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லி எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது நன்றி என்று குறிப்பிடப்படுகிறேன் நன்றி வணக்கம்